இப்போ மசாலா வறுக்கிறதுக்கு இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லி, முழு மல்லி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு மூணு கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இது கூட கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகு. இப்போ நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நல்லா வறுக்கும்போது நமக்கு மணம் வரும். இப்போ இதை எடுத்து ஆறவும் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் தாளிக்கிறதுக்கு ஒரு வத்தலை சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன் பொடிசாக. ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட பூண்டுக்கு நல்லா பொடி பல்லாம் எடுத்துருக்கேன் உரித்து, அதையும் சேர்த்துக்கோங்க. இதே ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் பூண்டை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க நல்லா. இப்போ நல்லா பூண்டு நல்லா நமக்கு கருகிராமல் கொஞ்சம் கலர் சேஞ்சாக இருக்குங்க. நல்லா ஒரு மெரூன் கலரில் வரும்போது நீங்கள் அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கணும் பூண்டை வதக்கி. அப்போ தான் நமக்கு பூண்டு நல்லா சாப்பிட்றதுக்கு மெதுவாக இருக்குங்க பூண்டு வெந்து வரும்போது. இப்போ இதில் நான் ஒரு தக்காளி மிக்சி சாலை எடுத்து அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி பச்சை வாசனை போக வதக்கி எடுத்தாச்சு. இதில் காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், நம்ம வறுத்து வச்ச பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து இப்போ எல்லாம் நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தக்கன நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே குழம்பு ரெண்டு நிமிஷமாக நல்லா கொதிக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டு இந்த டயத்தில் உப்பு உரப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் கொஞ்சம் கால் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் சிம்மில் மூடி போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு குழம்பு நல்லா கொதித்து நல்லா செட் ஆகிருக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாம். அருமையான இன்றைக்கி நம்ம பூண்டு குழம்பு வெங்காயம் போடாமல் தாங்க பூண்டு குழம்பு இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோம். சும்மா நம்ம ஒரு ஜஸ்ட்டு எது குழம்பு வச்சா நம்ம ஒரு தாளிப்பு கொடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்காகத்தான் நம்ம வெங்காயம் போட்டு தாளிச்சிருக்கோம். நல்லா இந்த மாதிரி நம்ம வெங்காயம் போடாமல் நல்லா பூண்டு குழம்பு சாதத்துக்கு வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்குங்க சாதத்துக்கு, ஒயிட் ரைஸுக்கு. இதுக்கு எதனாலும் சைடிஷாக நம்ம முட்டை கூட நம்ம ஆம்லேட்டு எதுனாலும் நம்ம போட்டுக்கலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. வேறு ஒன்றுமே வேணாம். ரெண்டு பழசானாலும் அந்த குழம்பு பூண்டு குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி அருமையான குழம்பு தான் பார்த்துருக்கோம், பூண்டு குழம்பு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. Thank you.